வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில், நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. செய்ந்நன்றி அறிதல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இன்னொரு புகழ்பெற்ற குறள், பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயன் தூக்காமல் ஒருவர் இந்த செயலை நாம் செய்கிறோம், இந்த உதவியை நாம் செய்கிறோம், அதற்கு நமக்கு என்ன பிரதிபலன் கிடைக்கும் என்ற பலனை எதிர்பாராமல், எதிர்காலத்தில் நமக்கு என்ன கிடைக்கும் என்ற பலனை எதிர்பாராமல் செய்யப்படுகின்ற உதவி, அதை நாம் எவாலுவேட் பண்ணால், நயன் தூக்கின் அதனுடைய நன்மைகளை நாம் சீர்தூக்கி பார்த்தோமே ஆனால் அந்த நன்மை கடலினும் பெரிது அப்படின்றார். ஒரு மகா கடலை விட, மகா சமுத்திரத்தை விட மிகப்பெரியது அப்படின்றார். வள்ளுவர் சொல்லக்கூடிய உவமைகளை நம்ம கவனிக்கணும். ஏன் கடல், ஏன் கடல் கேள்வி இப்போ ஒரு அர்த்தமாக நமக்கு அது புரியக்கூடியது தான். ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காத ஒரு உதவி கடலை விட பெரியது. ஆனால் ஏன் கடலை சொல்றார் இந்த இடத்துல? கடல் விஷயங்கள் தன்னிடம் வந்து ஒவ்வொரு கணமும் கடல்ல ஆறுகள் கலந்துக்கிட்டே இருக்கு. அதனால கடல் பெரிதாகி விடுவதில்லை. ஒவ்வொரு கணமும் கடலை விட்டு தண்ணி நீங்கிக்கிட்டே இருக்கு மேகமா. அதனால கடல் சிறுத்தும் போயிடுறதில்லை. என்ன சொல்றது, தன்னுடைய இது குன்றாது அது அப்படியே இருக்கு, மாறாத ஒரு அப்படி இருக்கு. என்ன என்ன சேர்ந்தாலும் என்ன பிரிந்தாலும் மாறாத ஒன்று கிட்டத்தட்ட. அதனாலதான் கடலை இந்த மாதிரி பிரதிபலன் பார்க்காம உதவுறவர்களுக்கு ஒரு உதாரணமா வைக்கிறாருன்னு தோணுது. அதுவும் இப்ப நான் இதை கொடுத்துருக்கிறேன், இதுக்கு பின்னாடி எனக்கு இது வந்து சேரும் அந்த கணக்கெல்லாம் கிடையாது. அவர்களுடைய இயல்பால் அவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி கொடுப்பவர்களுடைய உதவி கடலை போல பெரியது, அந்த மாதிரி மெஜஸ்டிக் அப்படின்னு. அதுவே நமக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த குறளை சீரியஸாக படிக்கும்போது இன்னொரு அழகு இதில் இருக்கு அப்படின்னு தோணுச்சு. அதாவது இந்த அதிகாரத்துடைய முதல்ல சொல்லக்கூடிய உதவி செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிதும்பார். ஸோ செய்யாமல் செய்த உதவி, அதாவது நாம் ஒருவருக்கு எந்த உதவியும் பிரதி உபகாரம், அதாவது நாம் அவருக்கு எதுவும் செய்திருக்காத காலை ஒருவர் நமக்கு செய்கின்ற உதவி, நம்ம அது வரைக்கும் அவருக்கு எந்த வகையிலும் கடன்பட்டவர் கிடையாது, அவர் நமக்கு உதவணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்படி உதவுவருடைய உதவியை வையகமும் வானகமும்னு சொன்னார். ரொம்ப மிகப்பெரிய உதாரணங்களை சொன்னார். அடுத்தால காலத்தினால் செய்த நன்றி சிறிதினும் ஞாலத்தின் மான பெரிதினார். அப்போ டைம்லி ஹெல்ப் அந்த வையகம் வானகமும் இல்லை, ஆனால் ஞானத்தின் மான பெரிது. உலகம், ஞானம்னா உலகம், உலகத்தை விட பெரியது. உலகம் அதுல இருந்து ஒரு சின்ன சைஸுக்கு எடுத்துட்டு வர்றார். அதாவது ஒரு ஜூம் அவுட் பண்ற மாதிரி லெவல் 1 2 3ன்னு சுருக்கிக்கிட்டே வர்ற ஒரு சித்திரம் இதுல இருக்கு. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிது.
இதில் உதவுகிறவர்களுடைய நிலையிலிருந்து பார்த்தோம்னா இது மூன்று வகையான உதவி. நீ செய்யறதுல எது மிகப்பெரிய உதவி, எது அடுத்த லெவல், எது அதுக்கு அடுத்த லெவல். ஒரு அதாவது செய்யாமல் உனக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தருக்கு செய்யாமல் செய்த உதவி, அவருக்கு நீ எதுவுமே செய்ய வேண்டிய, அவர் இப்பவும் செய்ய மாட்டார், அப்புறமும் செய்ய மாட்டார், அவருக்கு எந்த வகையிலையும் நீ வந்து அவர் உனக்கு திருப்பி திருப்பி கொடுத்து விடவே முடியாது அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடிய இருந்து செய்யக்கூடிய உதவி, அது வந்து மிகப்பெரிய உதவி. ரெண்டாவது, அவரால் உனக்கு திருப்பி கொடுத்துட முடியும், அந்த மாதிரி அவங்க திருப்பி வந்து செஞ்சிட முடியும். ஆனால் கூட காலத்தினால் செய்த உதவி, இந்த டைம்லி ஹெல்ப், அந்த மாதிரி ஒரு டைம் அவங்க திருப்பி தர முடியாது. திருப்பி தர அந்த நீ ஒரு சின்ன பொருளை கொடுத்தா கூட அந்த பொருளை அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க, திருப்பி கொடுக்க முடியாத விஷயம்லாம் இல்லை. ஆனாலும் நீ அந்த சரியான நேரத்தில் செய்வதால் அந்த உதவி அதை விட பெரிய, அதாவது ரெண்டாவது லெவலில் பெரிய உதவியாகுது. மூணாவது சொல்கிற உதவி, இதில் டைமிங் மேட்டர் இல்லை. இதில் வந்து அவங்களுக்கு உனக்கு திருப்பி திருப்பி கொடுக்கக்கூடிய உதவியாக கூட இருக்கலாம் மூணாவது உதவி. ஆனாலும் திருப்பி வந்தாலும் வராட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற உதவி, பயன் தூக்காமல், இதில் இதை கொடுக்கறது மூலமாக நமக்கு என்ன, அவங்களுக்கு என்ன கிடைக்குன்னு எந்த ஆதாரத்தையும் தேடாமல் கொடுத்து கொண்டே இருப்பது அந்த உதவி. அந்த உதவியை மூணாவது ஒரு லேயரில் இருக்கு. ஸோ மூன்று உதவிகளுக்கும் ஒரு சின்ன மைக்ரோ டிஸ்டன்ஸ் இருக்கு. அந்த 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 டிஸ்டன்ஸை காட்டுறதுக்கு தான் மூன்று உதாரணங்களையும் சுருக்கிக்கிட்டே வராருன்னு தோணுது. வையகத்திலிருந்து ஞாலத்துக்கு வந்து, வானத்திலிருந்து ஞாலத்திற்கு வந்து, அங்கேருந்து ஒரு கடலுக்கு வந்திருக்காரு. அந்த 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 ஃபோக்கஸில் அவர் ஏதோ சொல்ல வர்றார். நமக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா அதோட இம்பார்ட்டன்ஸோடைய சீரியஸ் தான் சொல்ல வர்றார். யோசிக்க வேண்டிய ஒவ்வொரு உதவியை செய்கிறவர்களாக நாம் எந்த மாதிரியான உதவியை செய்கிறோம்? ஒரு டைப்பாக உதவி மட்டும்தான் இதில் நம்ம செய்கிறோமா? எல்லா விதமான உதவிகளையும் நம்ம செய்கிறோமா? அந்த அந்த கேள்வியை நம்மளை எழுப்பிக்கிறதுக்கு தான் இந்த மூன்று குறள்கள் வள்ளுவர் சொல்கிறான்னு எனக்கு தோணுது. குறளை ஒருத்தர் பார்க்கலாம். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம்.